ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் எங்க வீட்டில் எல்லாம் ரிப்பேர் வாரம்னு நினைக்கிறேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த கெட்டில் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. சடனா எதனாலையும் தெரியல, ஷார்ட் சர்க்கியூட்டான்னு சொல்லிட்டு ஒர்க் ஆகுறது ஸ்டாப் பண்ணிருச்சு. Then again 2 நாளைக்கு முன்னாடி மிக்சியோட இந்த ஜார் தேங்காய் அரைக்கும் போது இந்த பிளேட் ரெண்டு சைடுமே வந்து அப்படியே கட் ஆயிருச்சு. பார்த்தாலே தெரியும், ஜஸ்ட் எம்டி புள்ளி மட்டும்தான் இருக்கு. இதுவும் கட் ஆயிருச்சு. பின்னாடி இந்த ஏரியா வந்து ரொம்ப லூஸ் ஆயிருச்சு. இது லைட்டா ஆட்டம் போடும் போதே வந்து இமீடியட்டா நான் சேஞ்ச் பண்ணியிருக்கணும். எனக்கு அது தெரியாம வந்து பின்னாடி பக்கத்தை நான் தொட்டே பார்க்கல சரியா. அதனால வந்து ஓடிட்டே இருந்துச்சு. சட்டுன்னு ஒரு நாள் வந்து தேங்காயோட ஒன்னா வந்து அப்படியே ரெண்டு சைடு கட்டாயி விழுந்துருச்சு. இந்த மிக்சி நான் ஏற்கனவே வீடியோஸ்ல சொல்லிட்டு இருந்தேன், இது பயங்கரமா சத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு சர்வீஸ் சென்டர் போலான்னு இருக்கேன். ரெண்டுமே வந்து பிரஸ்டீஜோட தான். ஆனா இன்னைக்கு வந்து நான் பிரஸ்டீஜோட சர்வீஸ் சென்டர் சூஸ் பண்றது இல்ல. ரீசன் என்னன்னா, இங்க வந்து சர்வீஸ் வந்து அவ்வளவு ப்ராப்பரா இல்லைன்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தேன். அதை தாண்டி இப்ப வந்து ஆல் இன் ஆல் சர்ஜன் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா பிராண்டுமே ஒரு இடத்துல ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு, அந்த மாதிரி கடைக்கு கொண்டு போய் கொடுத்து பண்ணிட்டு வரலான்னு இருக்கேன். பாப்போம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. இப்போ இங்க கேட்டுட்டு வந்து இன்கேஸ் அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இடத்தோட லொகேஷன் வந்து ஷேர் பண்றேன். பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால இப்ப இது எல்லாம் பேக் பண்ணிட வேண்டியதுதான். இந்த பிராண்டுன்னு இல்ல, எந்த பிராண்ட்ல வாங்கினாலும் அப்ளையன்சஸ் எல்லாம் one or the other day ஒரு சர்டன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். ஆனா இது வந்து மிக்சி ரொம்ப சீக்கிரமாவே ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளேயே எனக்கு ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 1.5 இயர்ஸ்ல இருந்து இது ப்ராப்ளம் பண்ணுது. இப்போ ஒரு 6 மந்த்ஸா அப்படி அப்படியே ஓட்டிட்டு இருந்தேன். ஆனா அந்த சத்தம் எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. அதனால வந்து இனி சர்வீஸ் பண்ண முடியாது, போய் பண்ணிட்டு வந்துடலான்னு தான் இந்த டிசிஷன் எடுத்தேன். சேம் டைம் பாத்தீங்கன்னாச்சுன்னா ஜாருமே வந்து கைவிட்டுருச்சு. ஒரே நாள் ஆனதுனால ஒரே டைம்ல வந்து இதெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். நல்ல வேளை கிளம்புறதுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சு இந்த மிக்சி ஜாருமே ஏதோ ஒரு சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கு, எதனாலையும் தெரியல. ஸோ போறதே போறோம், இதையும் எடுத்துட்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான். ஸோ ஓவராலா மிக்சி சர்வீஸ் இன்னைக்கு பிளஸ் கெட்டில் சர்வீஸ் ரெண்டுமே. நான் 1 or 2 days கழிச்சு தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா 1 ஹவர்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க ரெண்டையுமே. Super, okay, done done done. ஆக்சுவலா பிரஸ்டீஜ் மிக்சியோட சவுண்ட் இஷ்யூவை பத்தி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல எழுதியிருந்தீங்க முன்னாடியே நான் இதை பத்தி பேசும்போது. ஆக்சுவலா மோட்டர் இருக்கிற ஷாஃப்ட் போயிட்டாலோ இல்ல மோட்டர்ல ஏதாவது வயரிங் இஷ்யூ இருந்தாலும் இது நடக்குமா? இந்த சவுண்ட் இஷ்யூ ஃபேஸ் பண்றவங்க ஒரு தடவை சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த இஷ்யூ ஃபிக்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபிக்ஸ் ஆயிருச்சு. நான் இதை சர்வீஸ் பண்ண கொடுத்தவர் வந்து பானசோனிக்கோட ஆத்தரைஸ்ட் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காரு. ஆனா எல்லா பிராண்டோட home அப்ளையன்சஸ்க்கும் வந்து இங்க ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ என்னோட ஒர்க்கு பர்ஃபெக்டா பண்ணிட்டாரு. அவரோட கார்டு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பெங்களூர்ல இருக்கிறவங்க தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவரோட கடை ஜெயநகர் 4th black பக்கத்துல இருக்கிற எடியூர் பேட்டா ஷோரூமுக்கு பேக் சைட்ல இருக்கு. தேவைப்படுறவங்க அவர் நம்பருக்கு கால் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.